இந்தியாவிலேயே மிக பழமையான சர்க்கஸ் ஜெமினி சர்க்கஸ். கடந்த 75 ஆண்டுகளாக இந்தியாவிலே காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஜெமினி சர்க்கஸ் இப்பொழுது சென்னை கொட்டிவாக்கம் OMR பெருங்குடியில் YMCA school கிரவுண்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சர்க்கஸ் ஆனது தினசரி இரண்டு காட்சிகள், 4:30 மணி மற்றும் 7:30 மணிக்கு, சனி ஞாயிறு மட்டும் மத்தியானம் 1:30 மணிக்கு ஒரு சிறப்பு காட்சி நடைபெறும். இந்த சர்க்கஸ் ஆனது ஆப்பிரிக்க கலைஞர்கள், நேபாள், பெங்கால், கேரளா, அந்த மாதிரி இந்தியாவிலிருந்து அனைத்து ஒரு 80க்கு மேலே கலைஞர்கள் பங்கு கொள்ளும் இந்த சர்க்கஸ் 2 மணி நேரம் ஒரு ஷோ நடைபெறும். இது வந்து இங்கே சென்னையில் 40 நாளைக்கு இந்த சர்க்கஸ் நடைபெற உள்ளது.
எவ்வளோ பேர் அமர்ந்து பார்க்கலாம் சார்?
இது ஒரு 1000, 1200 பேர் பார்க்கலாம் கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து ஏர்கூல் டென்ட்டு. சம்மரில் வந்து இந்த கோடைக்கால விடுமுறையில் உஷ்ணமாக இருந்தாலும் நான் ஏர்கூல் டென்ட் பண்ணி வச்சுருக்கோம். மழை வந்தாலும் air condition water proof tent, அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது.
டிக்கெட் விலைலாம் எப்படி சார்?
டிக்கெட் வந்து 150, 250, 350, 500, நாலு கிளாஸ் இருக்குது.
எவ்வளோ நேரம் நடக்கும் ப்ரோக்ராம்?
2 மணி நேரம். மொத்தம் ஒரு 22 ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். ஒரு 2 மணி நேரம் ஒரு ஷோ நடக்கும்.
சார், இந்த காலத்தில் வந்து சர்க்கஸ் வந்து எல்லாருமே விரும்பி பார்க்குறாங்களா? ஏன்னா அது அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போதைக்கு டிவி.
முதல்ல மாதிரி இல்லை. ஏன்னா இந்த அனிமல்ஸ் எல்லாம் பேன் பண்ணதுலேருந்து சிங்கம், புலி, யானை, குதிரை எதுவுமே இல்லை. பியூர்லி அக்ரபெட்ஸு, ஜிம்னாஸ்டிக்ஸு அந்த மாதிரி நடக்கிறதுனால கொஞ்சம் முதல்ல மாதிரி அவ்வளோ க்ரௌட் இல்லை. பட் ஸ்டில் நம்ம நடத்திட்டே இருக்கோம். சர்க்கஸ் வந்து முதல்ல மாதிரி இல்லை, ரொம்ப கஷ்டம் நடத்துறதுக்கு. பட் அதெல்லாம் தாண்டி இப்போ போயிட்டு இருக்கு.
இது எத்தனை வருஷமா நடத்திட்டு வரீங்க சார் இதை?
இது ரொம்ப பழமையான சர்க்கஸ். 75 வருஷமா நடந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஒரு 30 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் அப்பா காலத்துல ஆரம்பிச்சு.
சம்பளம் கொடுக்கறதுலாம் எந்த அளவுக்கு சிரமமா இருக்கு? இது கோரிக்கைலாம் வைக்கிறீங்க?
அதாவது அரசாங்கம் வந்து எங்களுக்கு கிரவுண்டுங்கெல்லாம் கொஞ்சம் ரெண்ட் கம்மியாக கொடுத்தா பரவாயில்ல. கரண்ட்டும் அதே மாதிரி நம்ம ஜென்ரேட்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கரண்ட்டுக்கு வந்து கமர்ஷியல் ரேட்டு எங்களால் தாங்க முடியாது. டெபாசிட்ஸ் ஜாஸ்தி கட்ட வேண்டியதாக இருக்குது. அதனால அரசாங்கம் வந்து எங்களுக்கு கிரவுண்ட் ரெண்ட் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சர்க்கஸ் நடத்துறதுக்கு. பார்க்கிங் இந்த பெரிய இடம் இது. ஒரு 200 வண்டி வரைக்கும் இங்கே நிப்பாட்டலாம். நல்லா நீட்டாக இருக்கும். பார்க்கிங் மட்டும் பிரச்சனை இல்லை.
நேம் மட்டும் சொல்லிடுங்க.
என் பேர் ஷாஜி. நான் அந்த சர்க்கஸோட ஒருங்கிணைப்பாளர் ஷாஜி.
சென்னையில எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்? வரவேற்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். இப்போ 2 வருஷம் கழிச்சு வர்றோம். 2018இல் எங்கேயோ போட்டோம். SIA கிரவுண்டில் போட்டோம், சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில். நல்ல அருமையான வரவேற்பு இருந்துச்சு. அதெல்லாம் கண்டிப்பாக சென்னை மக்கள் வந்து சர்க்கஸுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க.
சார் பேர் சார்?
என் பேர் ஷாஜிலால். ஷாஜிலால். Thank you.